ஜி.எஸ்.டி 2.0 இன்று முதல் அமலுக்கு வந்த வரி குறைப்பு கோவையில் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மத்தியில் ஏற்படுத்திய தாக்கம் கலந்துரையாடி கேட்டறிந்த பாஜக எம்.எல்.ஏ. வானதி சீனிவாசன். நாடு முழுவதும் ஜி.எஸ்.டி வரி குறைப்பு இன்று அமலுக்கு வந்தது. இதன் மூலம் நாட்டின் பொருளாதாரம் அபரிமிதமாக வளர்ச்சியடையும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய சூழலை கருத்தில் கொண்டு ஜி.எஸ்.டி 2.0 வரி விகிதம் வரையறுக்கப்பட்டுள்ளது. இனிமேல் 5%, 18% என்ற இரு வரி அடுக்குகள் மட்டுமே அமலில் இருக்கும். இதற்கு முன்பு 12% வரி அடுக்கில் இருந்த 99% பொருட்கள் 5% வரி வரம்பின் கீழ் கொண்டு வரப்பட்டுள்ளன. பல்வேறு பொருட்களுக்கு முழுமையான வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் மக்கள் அன்றாடம் பயன்படுத்தும் அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்கள் விலை கணிசமாக குறையும். வீடு கட்டுவது, புதிய டிவி, ஃபிரிட்ஜ், பைக், ஸ்கூட்டர் வாங்குவது எளிதாகும். போக்குவரத்து செலவு, ஓட்டல்களில் தங்குவதற்கான வாடகையும் குறைந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து கோவையில் உள்ள டீ கடை, உணவுப் பொருள் விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு சென்று வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களிடம் நேரில் சென்று அவர்கள் மத்தியில் கலந்துரையாடி கருத்துக்களை கேட்டறிந்தார் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ. மேலும் இதுகுறித்து வியாபாரிகள் கூறும்போது, அரசு அறிவித்த ஜி.எஸ்.டி படி விற்பனை செய்வதாகவும், இனிப்பு கார வகைகளுக்கு விலை குறைந்துள்ளதாகவும், விலை குறைந்ததால் வாடிக்கையாளர்களும் திருப்தி அடைந்ததாகவும், புதிய விலையில் விற்பனை செய்வதாக தெரிவித்த அவர்கள், ரசீதுகள் அனைத்தும் வரி குறைத்த விலைக்கு மாற்றப்பட்டு உள்ளதாக தெரிவித்தார். பொதுமக்கள் முதலில் விலை அதிகமாக இருந்ததாகவும், தற்பொழுது வாடிக்கையாளர்கள் சந்தோஷமாக வாங்கி செல்லும் பொழுது நாங்களும் மன நிறைவுடன் இருப்பதாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார் உணவுப் பொருட்கள் விற்பனையாளர். மேலும் இதை குறைத்த பிரதமர் மோடி அவர்களுக்கு நன்றியை கூறுங்கள் என கூறினார் வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ. மேலும் வியாபாரி பேசும்போது, பிரதமர் மோடி அவர்கள் வந்த பிறகு நிறைய முயற்சிகள் எடுப்பதாகவும், நமது இந்தியாவும் வளர்ந்து வருவதாகவும், இதன் மூலம் தாங்களும் வளருவோம் என்று பெருமையோடு கூறினார். மக்கள் ஒரு பொருள் வாங்கும் பொழுது தற்பொழுது வரி குறைப்பால் இரண்டு பொருட்கள் மேல் வாங்கி செல்வார்கள் என்றும், வரி குறைப்பு மூலமாக அரசுக்கு இழப்பு ஏற்படுகிறது, ஆனாலும் கூட மக்கள் அதிக பொருட்களை வாங்கி பயன்பெறுவதாக கூறினார் எம்.எல்.ஏ. வானதி சீனிவாசன். அங்கு வந்த வாடிக்கையாளர் ஒருவரிடம் பேசும்போது, அவரது இருசக்கர வாகனத்தை மாற்றுவதற்காக இருசக்கர வாகன ஷோரூம் சென்றபோது இந்த நிறுவனத்தினர் ஜி.எஸ்.டி வரி குறைந்துவிடும், அதற்கு பின்னர் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறியதாகவும், மேலும் இந்த கடையில் பொருட்கள் வாங்கும்போது ஒவ்வொரு பொருட்களும் நேற்றிருந்த விலையிலிருந்து குறைந்துள்ளதாக விற்பனை நிறுவன ஊழியர்கள் கூறியதை தொடர்ந்து மேலும் பொருட்களை வாங்கியதாக தெரிவித்தார். இனிமேல் வாங்கும் பொருட்களுக்கு மேல் மக்கள் அதிகமான பொருட்கள் வாங்குவார்கள் என்று தெரிவித்தார் வானதி சீனிவாசன் எம்.எல்.ஏ. மேலும் அங்கிருந்த வாடிக்கையாளர் பேசும்போது, இருசக்கர வாகன விலை குறைந்ததால் பயன் அடைந்ததாகவும், மேலும் கட்டுமான பொருட்கள் விலை குறைந்துள்ளதால் பயனடைவதாக தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஜி.எஸ்.டி வரியை குறைப்பு குறித்து காந்திபுரம் 100 அடி சாலையில் உள்ள டீ கடையில் இருந்த பொழுது மக்களிடம் இருந்து கேட்கும் போது, டீ, காபியின் விலை குறைந்துள்ளது முதல் நாள் என்பதால் மக்களிடம் இன்னும் தெரியவில்லை என்றார். பிரதமரின் ஒரே நோக்கம் விலை குறைப்பு என்பது சாதாரண மக்களிடம் சென்றடைய வேண்டும். எவ்வளவு குறைக்கப்பட்டுள்ளது என்றும் 5%, 18% என்று குறைந்துள்ளது, அது மக்களுக்கு தெரிய வேண்டும் எனவும் அவர்களிடம் வானதி எம்.எல்.ஏ. தெரிவித்தார்.
ஃபர்ஸ்ட் டைங்கிறதால இம்பாக்ட் தெரியாது. பட் கோயம்புத்தூர் மாதிரி இடத்துல நிறைய தொழில் சம்பந்தமான விஷயங்கள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. அந்த பேட்டரி, அப்புறம் வந்து நம்மளோட மற்ற இன்னும் நிறைய எம்எஸ்எம்இ எக்ஸ்போர்ட் பண்ற நிறைய விஷயங்கள் வச்சிருக்காங்க. ஒன் வீக் முடிஞ்சது போது உங்களுக்கு வந்து தெரியும் என்னென்னவெல்லாம் ரேட்டு குறையுது.
இருக்கு எந்த பால் இருக்கு.
என்னன்னா பிரைம் மினிஸ்டரோட ஒரே கன்சர்ன் என்னன்னா, இந்த விலை குறைப்போட பலன் வந்து சாதாரணமான மக்களுக்கு வந்து போய் சேரணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து விஷயம் புரியாது இல்லை, எவ்வளவு ரேட்டு குறைச்சிருக்காங்க அப்படின்னு. ஏன்னா முன்னாடி சாப்பாட்டுக்கெல்லாம் விதவிதமா இருக்கும், 12, 18, இப்போ எல்லாத்தையும் ஃபிளாட்டா ஒரே மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இது மக்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியணும். அதனாலதான் ரொம்ப முக்கியம்.
நீ வேற ப்ராஜெக்ட், அவன் வேற ப்ராஜெக்டா?
ஓகேங்க, எங்க வேலை பாக்குறீங்களா? இந்த ராக்ஸ் எவ்வளவு நாளா வரீங்க? வரும்போதெல்லாம் வரீங்களா? நல்லா இருக்கு. அப்படியா? நீங்க என்ன பண்றீங்க?
நாங்க ஒரு டீமுங்க.
வாக்கிங் இல்ல, ரீடிங் தான் எனக்கு. சரி வந்தேன். எல்லாத்தையும் கொஞ்சம் டாக்ஸ் வந்து வாங்குறவங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதனால உங்களோட யார் சூப்பர்வைசரோ அவங்க கிட்ட சொல்லுங்க. சரியா? நாளைக்கு வந்து என்ன ரேட் மாறி இருக்குதோ அதே ரேட். சரிப்பா.